ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான அக்டோபர் மாத ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் பொதுவாக எந்த மாதிரி பலன்கள் இருக்கும், திருமண வாழ்க்கை, வேலை, தொழில், ஆரோக்கியம் இதெல்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு கடக ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே இந்த மாதத்தில் வந்துட்டு உங்களோட வேலை மற்றும் வருமானத்தில் ரொம்பவே முன்னேற்றம் இருக்கும். அதனால் உங்களுடைய ஃபேமிலியிலையும் ரொம்ப சந்தோஷம் அதிகமாக இருக்கும். உங்களோட வருமானத்தை நீங்கள் நிறைய விதத்தில் இந்த மாதத்தில் செலவு செய்வீங்க. ஒரு சிலர் வந்து ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஒரு சிலர் வந்துட்டு தங்களோட குடும்பத்துக்காகவும் குடும்பத்தில் இருக்கவங்களோட நன்மைக்காகவும் உடல் ஆரோக்கியத்துக்காகவும் செலவு செய்வீங்க. ஒரு சிலர் வந்துட்டு உங்கள் குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த ஏதாவது கடன் பிரச்சனைகள் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தால் இந்த வருமானத்து மூலயமா அதில் அந்த கடனை கொடுத்து விடுபட்டு சந்தோஷமாக வாழ்வீங்க. தொழில் செய்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒரு சில சின்ன சின்ன குழப்பங்கள் தொழிலில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நீங்கள் இந்த மாதத்தில் ரொம்ப சந்தோஷமாகவும் இருப்பீங்க. அதே சமயம் கவனத்தோடவும் இருக்க வேண்டியது அவசியம், சரிங்களா? இது வந்து ஜஸ்ட் ஒரு பொதுவான பலன் தான். இதுக்கப்புறமா தான் நம்ம வந்துட்டு தனித்தனியாக பார்க்க போகிறோம். கடக ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதத்தில் காதல் மற்றும் திருமண உறவு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தில் வந்துட்டு கடக ராசிக்காரர்கள் அவங்களோட லைஃப் பார்ட்னர் கூட இருக்க ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டத்தை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருக்குமே வந்துட்டு புரிதல் கொஞ்சம் கம்மியாகும். அதனால் குடும்பத்துக்குள்ளேயும் சரி காதலுக்குள்ளேயும் சரி ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இல்லை கருத்து வேறுபாடு மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் இன்டைரக்டாக பேச ட்ரை பண்ணாமல் டைரெக்டாக பேசி என்ன ஏதுன்றதை முடிவு பண்ணி இருந்தாலே வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம். இந்த நேரத்தில் உறவுகளில் வந்துட்டு அதாவது உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் புரிதலும் கம்மியாக இருக்கும், நம்பிக்கையும் கம்மியாக தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போனால் சந்தோஷமாக இருக்க முடியும். உங்களோட திருமண உறவில் நல்லிணக்கம் காண சுக்கிரன் பூஜை செய்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக கடகராசிக்காரர்களுக்கான அக்டோபர் மாத நிதிநிலை பலன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த அக்டோபர் மாதத்தில் கடகராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாக வந்துட்டு பார்க்கும்போது ரொம்பவே ஏற்றம் தான் இருக்கும், சரிங்களா? குடும்பம், வீடு, உங்களோட ஆரோக்கியத்துக்காக பணத்தை செலவிடுவீங்க. உங்களுக்கு வருமானம் இருக்கும், அந்த பணத்தை நல்வழியில் நல்லதுக்காக தான் செலவீடு செய்வீங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக வந்துட்டு உங்களோட நிதி நிலைமை ரொம்ப மற்ற மந்த்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த மந்த் ரொம்பவே சிறப்பாக தான் இருக்கும். உங்களால் வந்து உங்களோட சேமிப்பையும் அதிகரிக்க முடியும். ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது அதிலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பாராத இடத்துலேருந்து உங்களுக்கு பணவரவு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பணவரவு நல்லபடியாக இருக்கும். அதை நீங்கள் நல்ல விதமாக தான் செலவு செய்வீங்க. உங்களோட நிதி நிலைமை இன்னுமே மேம்படணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பிரகஸ்பதி பூஜை செய்கிறது ரொம்பவே சிறப்பு. அடுத்ததாக கடகராசிக்காரர்களுக்கான தொழில் பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். கடகராசியை சேர்ந்தவங்க நீங்கள் வந்துட்டு ஏதாச்சும் சின்ன அளவுலேயோ இல்லை பெரிய அளவுலேயோ பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே சாதகமான பலன் தான் இருக்க போகுது. உங்களோட தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் உங்களோட பணத்தை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இல்லாட்டி ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி விஷயங்கள்லையோ, அப்படியும் இல்லை எனக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னும் சொல்லி ஒரு சிலர் உங்களோட தொழிலில் வர வருமானத்தை இன்வெஸ்ட் பண்ணி வாங்குவீங்க இல்லையா, அது வந்துட்டு உங்களோட குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே சந்தோஷத்தை கொடுக்கும். இவ்வளோ நாள் வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒன்று பண்ணணுன்னா இல்லை வேண்டான்னு சொல்லி அப்போஸ் பண்ணிகிட்டே இருந்த உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இப்போ வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களோட பிஸ்னஸ்க்கும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஒரு சில நேரத்தில் வந்துட்டு பண பிரச்சனைகளும் ஏற்படும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து கடின உழைப்பு கொடுக்கணும். உங்களோட தொழிலில் ஏதாச்சும் ஒரு இடத்துல டவுன் ஆகுதுன்னா நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டாலே திருப்பி நல்ல நிலைமைக்கு வந்துட முடியும். கடன் வாங்கிறது இதெல்லாம் வந்துட்டு இந்த காலகட்டத்தில் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா உங்கள் கையில் இருக்க பணத்தை வச்சு செலவு பண்ண பாருங்கள். தேவையில்லாமல் நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்குதே அப்படின்னு சொல்லி பெருசாக வந்து கடன் வாங்கிறது தப்பு, சரிங்களா? கடன்லாம் எதுவும் வாங்காமல் உங்ககிட்ட இருக்க பணத்தை நல்ல முறையில் செலவு பண்ணுறது ரொம்பவே நல்லது. உங்களோட தொழிலில் எந்த ஒரு எதிரிகளும் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் வந்து முன்னேற முடியும். இல்லாட்டி புதுசாக தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஒரு உகந்த காலம்தான். உங்களுக்கு மறைமுகமான ஆதரவும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். யார் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னே தெரியாது, ஆனால் உங்களோட பிஸ்னஸ் க்ரோ ஆகிறதுக்கு யாரோ ஒருத்தர் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அந்த மாதிரி எதிர்பாராத லாபமும் வந்துட்டு உங்களோட தொழிலில் கிடைக்கும். கடகராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் கடகராசிக்காரங்க உங்களோட பணியிட சூழலில் ஏற்படுற மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் இது எல்லாத்தையும் வந்து முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோலில் வச்சுக்க பாருங்கள். ஒர்க் பிளேஸில் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி இருக்க தான் செய்வாங்க. நீங்கள் அதெல்லாம் கடந்து வந்தால் தான் உங்களோட வாழ்க்கையை பார்க்க முடியும். நீங்கள் அங்கேயே அப்படியே ஸ்டக்காகி நின்றுட்டா உங்களுக்கு தான் தேவையில்லாமல் ப்ரெஷர் அதிகமாகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் எடுத்துக்காமல் தேவையில்லாத பதட்டம் எல்லாத்தையும் வந்துட்டு தவிர்த்துட்டு உங்களுடைய வேலையில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயங்களில் வந்துட்டு உங்களோட கடின உழைப்பு போடும்போது உத்தியோகத்தில் ரொம்பவே சிறப்பாக மென்மேலும் உயர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. உங்களோட முதலாளி இருப்பாங்க இல்லையா, அவங்களோட ஆதரவும் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ரொம்ப இருக்காது, ஆனால் இருக்கும். இந்த கடகராசிக்காரங்களுக்கு பணியிடத்தில் உங்களோட கோவொர்க்கர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட ஒரு சில சின்ன சின்ன மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் எல்லாத்தையும் கடந்து உங்களோட வேலையில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ண பாருங்கள். உங்களோட உத்தியோகம் மற்றும் தொழிலில் மேன்மை பெறணும்னா சூரிய பூஜை செய்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக கடகராசிக்காரர்களுக்கு முக்கியமாக அதில் இருக்க மாணவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் என்ன மாதிரி பலன்கள் கொடுக்குன்றதை பார்க்கலாம். இந்த மாதத்தில் கடகராசியை சேர்ந்த மாணவர்கள் வந்துட்டு தங்களோட படிப்பில் ஒரு சில சின்ன சின்ன சவால்களை எதிர்கொள்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு கிளாஸில் எடுக்கிற அந்த லெசன்ஸ் எதுவும் புரியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அப்படி ஏதாவது உங்களுக்கு இருந்ததுன்னா உங்களோட ஸ்டாஃப் கிட்ட டைரெக்டாக, அதாவது உங்களோட ஆசிரியர்கிட்ட டைரெக்டாக நீங்கள் போய்ட்டு உங்களோட சந்தேகங்களை தீர்த்து கவனமாக படிக்க பாருங்கள். இந்த நேரத்தில் வந்து உங்களோட ஆசிரியர்களோட உதவி கண்டிப்பாக உங்களுக்கு தேவை, சரிங்களா? உங்களுக்கு இது புரியலை அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டுறாமல் அவங்க கிட்ட போயிட்டு தெளிவாக நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு படித்தா மட்டும்தான் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். இந்த மாதத்தோட இரண்டாம் பாதியில் வந்துட்டு மாணவர்கள் எந்த ஒரு டெஸ்ட்டோ இல்லை எக்ஸாமோ வந்துட்டு அட்டன் பண்ணுறாங்கன்னா அதில் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு தான் மார்க் எடுக்கிற மாதிரி இருக்கும். வெளிநாட்டில் படிக்க விரும்புகிறவங்களா இருந்தாலும் அதுக்கான வாய்ப்புகளை தேடி நீங்கள் ரொம்ப அலையிறதா தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்யணுனாலும் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும், ஓகேங்களா? உங்களோட கல்வியில் சிறந்து விளங்குறதுக்கு நீங்கள் கணபதி பூஜை செய்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களோட ஆரோக்கியம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, சுமாராக தான் இருக்கும். உங்களோட உடல்நிலையில் நிறைய சவால்களை சந்திப்பீங்க. உங்களுக்கு நிறைய வேலை மற்றும் பணி சுமை இருக்கிறதா நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு மன அழுத்தம் கூட அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு விதமான கவலையோடவே இருப்பீங்க. எதுக்காக ஃபீல் பண்ணுறீங்கன்னே தெரியாமல் ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஒரு சிலருக்கு வந்துட்டு எலும்புலேயோ இல்லை ஒட்டுமொத்த உடல்லையோ வந்துட்டு ஆரோக்கிய பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். அப்படி ஏதாச்சும் உங்களுக்கு இருக்குன்னு தெரிஞ்சால் உடனே வந்துட்டு நீங்கள் ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. எனக்கு வந்துச்சா ஓகே நல்லாயிடும் அப்படின்னு சொல்லி விட்டுறாமல் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உடனடியாக அதுக்கான தீர்வு என்ன அப்படின்றத சரியான முறையில் பார்க்கறது ரொம்பவே நல்லது. இந்த மாதத்தில் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் முக்கியமாக ஒரு சிலரோட தாயின் உடல்நிலையில் கூட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருங்க. உங்களோட ஆரோக்கியத்துக்காக நல்ல விதத்தில் நீங்கள் செலவு பண்ணுறது ரொம்பவே நல்லது. நல்ல விதம்னா என்ன? ஆரோக்கியமான உணவு முறை, ஆரோக்கியமான ஒரு லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணுறதுக்காக நீங்கள் செலவு பண்ணலாம். சரிங்களா? உங்களோட ஆரோக்கியத்தை நீங்கள் தான் கவனமாக பார்த்துக்கணும். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட இந்த காலகட்டத்தில் சனி பூஜை செய்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக அக்டோபர் மாதத்தோட சுப தேதிகள் மற்றும் அசுப தேதிகள் பற்றி பார்க்கலாம். சுப தேதிகள் 1, 2, 3, 4, 13, 14, 15, 16, 17, 20, 21, 22, 23, 28. அசுப தேதிகள்னு பார்த்தோன்னா 5, 6, 7, 8, 9, 24 மற்றும் 25, 29, 30 மற்றும் 31. சரிங்களா? இந்த வீடியோவில் அக்டோபர் மாத rasipalan பற்றி பார்த்தாச்சு. கண்டிப்பாக கடக ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கடகராசி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீராம ஜெயம். ஜெய் ஸ்ரீராம் ஆஞ்சநேயா. நன்றி.